அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மகாலட்சுமி தேவி நம் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். லக்ஷ்மி என்றால் ஒருவரின் இலக்குகளுக்கு வழிகாட்டுபவர் என பொருள்படுகிறது. ஸ்ரீ நாராயணி, பார்கவி, பகவதி, பத்மா, கமலா, வைஷ்ணவி மற்றும் இன்னும் பல பெயர்கள் அவள் அறியப்படுகிறார்கள். மகாலட்சுமி தேவி பார்வதி மற்றும் சரஸ்வதி தேவியுடன் சேர்ந்து திரிதேவியின் ஒரு பகுதியாக இருக்கிறார்கள். லக்ஷ்மி ஒரு பிரதான தமிழக தெய்வம் மற்றும் கடவுள் விஷ்ணுவின் மனைவி ஆவார்கள். முக்கியமாக விஷ்ணு பகவான் தனது அவதாரங்களில் ஒன்றின் வடிவத்தை எடுத்து பூமிக்கு அவதாரம் எடுக்கும் போதெல்லாம் அவருடன் அவரது துணைவியாக பூமிக்கு இறங்கும் போது அவள் பூமியை கடந்து செல்கிறார். உதாரணமாக விஷ்ணு ராமர் அல்லது கிருஷ்ணர் வடிவத்தை எடுத்தபோது லக்ஷ்மி சீதா என ராதா மற்றும் ருக்மணி வடிவத்தை எடுத்துக்கொண்டு அவரது வம்சாவளியுடன் செல்கிறார். அவளுக்கு 8 வெவ்வேறு வெளிப்பாடுகள் உள்ளன. ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, விஜயலட்சுமி எனும் பெயர்களில் அழைக்கப்படுகிறார்கள். இந்த வெளிப்பாடுகள் அனைத்தும் கூட்டமாக அஷ்டலட்சுமிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவை அனைத்தும் 8 வகையான செல்வங்களை குறிக்கின்றன. அவற்றில் லட்சுமி தேவியின் முதல் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த வடிவம்தான் மகாலட்சுமி ஆகும். மற்றாக தேவி மகாலட்சுமி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இது முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கிறது. மகாலட்சுமி என்பது மகா மற்றும் லட்சுமி என 2 சொற்களால் ஆனது. மகா என்பது உயர்ந்தது என்று பொருள்படுகிறது. லட்சுமி என்பது அதிர்ஷ்டத்தின் தெய்வம் என்றும் பொருள். ஒன்றாக சொன்னால் இந்த வார்த்தையின் அர்த்தம் லட்சுமி உயர்ந்த வடிவமானது என்பதாகும். அவள் தன் பக்தர்களுக்கு உச்சபட்ச மகிழ்ச்சி, செல்வம், ஆரோக்கியம் மற்றும் அழகு, சக்தி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொடுக்கிறது. மகாலட்சுமியின் ஒரு பகுதியாக இருப்பதால் அவளுடைய கதை லட்சுமி தேவியின் கதை போன்றது. அது முக்கியத்துவம் வாய்ந்தது. தேவர்களின் ராஜாவான இந்திரனுக்கும் முனிவர்களின் தலைவரான துர்வாச முனிவருக்கும் இடையிலான தொடர்புடன் கதை தொடங்குகிறது. மிகுந்த மரியாதையுடன் முனிவர் இந்திரனுக்கு மலர் மாலை வழங்குகிறார். அவர் மாலை எடுத்து தனது வெள்ளை யானை ஐராவத்தின் தலையில் வைக்கிறார். அந்த யானை மாலையின் மீது தன் தும்பிக்கையால் கீழே இறக்கி தரையில் வீசி விடுகிறது. தனது பரிசை அவமதியாக நடந்துவதைக் கண்டு துர்வாச முனிவர் மிகவும் கோபமடைந்து, நீ தேவர்களின் ராஜாவாக இருந்தாலும் உனக்கு பெருமிதமான அகங்காரம் இருக்கிறது. உன் ஆணவத்தில் அதிர்ஷ்ட தேவி வசித்த மலர் மாலையை நீ மதிக்கவில்லை. எனவே உன் பெருமையில் மாலையை தரையில் எறிந்த போது போல் உன் ராஜ்யமும் அழிக்கப்படும் என சபிக்கிறார்கள்.
இந்திரன் அவருக்கு தலை வணங்கவில்லை. இருவரும் தனித்தனியே சென்றனர். விரைவில் தேவர்கள் தலைநகரான அமராவதி துர்வாச முனிவரின் சாபத்தை தொடர்ந்து பேரழிவு தரும் மாற்றங்களை சந்திக்க தொடங்குகிறது. தாவரங்களும் காய்கறிகளும் இறக்கத் தொடங்குகின்றன. கடவுளும் மனிதர்களும் தங்கள் சக்தியை வீரியத்தையும் இழக்கின்றனர். மனம் சிதைந்து போகிறது. மக்கள் தானம் செய்வதை நிறுத்திவிட்டு இறுதி புலன் இன்பங்களில் ஈடுபட தொடங்குகிறார்கள். பொருள் சார்ந்த பொருட்கள் கூட மிகவும் உற்சாகமாகின்றன. அவர்களின் ஆசைகள் அவற்றை அழிக்க தொடங்குகின்றன. மேலும் மக்களை எதிர்மறையாக பாதிக்கப்படுகிறது. காலப்போக்கில் தேவர்கள் பலவீனமடைய தொடங்கியதால் அசுரர்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டனர். அவர்களை வெற்றிகரமாக தோற்கடித்து அனைவரையும் சொர்க்கத்தில் இருந்து விரட்டினர். தங்கள் சொந்த வீடுகளிலிருந்து விரட்டியடிக்கப்பட்ட தேவர்கள் விஷ்ணுவிடம் சென்று தீர்வு குறித்து ஆலோசித்தார். அழியாமையின் பானமான அமிர்தத்தை பெற அசுரர்களுடன் கவிஷாசுரனாக படையுமாறு, அதாவது ஆழகால விஷத்தை கடையுமாறு விஷ்ணு பெருமான் அவர்கள் கூறுகிறார். கூர்மனின் ஓட்டில் வைக்கப்பட்டிருந்த மந்திர மலையை, அதாவது மற்றும் மலையை சுற்றி கயிறாக விஷ்ணுவின் 100 தலை கொண்ட பாம்பின் வாசுகியும் கடவுள்களும் அசுரர்களும் ஆழகால் கடலை கடையத் தொடங்கினர். சமுத்திர மந்தனத்தின் போது ஏராளமான தெய்வீக பொருட்கள் தோன்றி அசுரர்களாலோ அல்லது தேவர்களாலோ எடுக்கப்பட்டது. பின்னர் மகாலட்சுமி தேவி கடலில் இருந்து கையில் தாமரை மலருடன் எழுந்தார்கள். அவளுடன் தெய்வீக பசு, காமதேனு, வருணி, பாரிஜாத மரம், அஸ்பரஸ்கள், சந்திரன், அமிர்தத்துடன் தன்வந்திரி ஆகியோர் வந்தனர். அவள் மேல் வந்ததும் கடவுள்களையோ அல்லது அசுரர்களையோ தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு அவளுக்கு வழங்கப்பட்டது. மேலும் அவளுடன் தோன்றும் அனைத்து பொக்கிஷங்களும் அவள் இருக்க விரும்பும் பக்கம் அவளுடன் செல்லும். லட்சுமி கடவுள்களை தேர்ந்தெடுக்கிறாள். 30 தெய்வங்கள் விஷ்ணுவை தன் துணைவியாக தேர்ந்தெடுக்கிறார். இதன் விளைவாக அமிர்தம் மற்றும் பொக்கிஷங்களுடன் கடவுள் பக்கம் சென்றது. தேவர்கள் இப்போது வலிமை மிக்கவர்களாக, அழியாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க மகாலட்சுமி தேவியை வீட்டை சுத்தபத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக வெள்ளிக்கிழமைகளில் யாருக்கும் தானம் மற்றும் பண உதவி எதுவும் செய்யக்கூடாது. முக்கியத்துவமாக இரவு வேளையில் யாருக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர்களுக்கு தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. முக்கியமாக செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருள் இருந்தால் வாழ்வில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். பணம், செல்வ வளம் ஆகியவற்றை மட்டுமல்லாமல் குழந்தை, தைரியம், பாக்கியம், தானியம், வளம் உள்ளிட்ட அனைத்தையும் பெற வேண்டுமானால் மகாலட்சுமியின் அருள் கண்டிப்பாக வேண்டும். மகாலட்சுமியின் அருள் மட்டுமின்றி அஷ்டலட்சுமியின் அருளும் ஒருவருக்கு கிடைத்தால் மட்டுமே நிறையான வாழ்க்கை வாழ முடியும். அதாவது இந்து மத சந்திரங்களின் படி மகாலட்சுமி 15 இடங்களில் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக அந்த 15 இடங்களை வழிபட்டாலே திருமகளை வழிபட்டதற்கு சமம். நமக்கு செல்வ வளம் கொளிக்கும். திருமாலின், அதாவது திருமாலின் திருமார்பில் நிரந்தரமாக இடத்தை பிடித்தவள்தான் திருமகள். அதனால் பெருமாளை வணங்கும் போது முதலில் அவரின் திருவடிகளையும் பிறகு மார்பையும் வணங்க வேண்டும். திரு உரை மார்பின் எனும் திருநாமத்தை பெற்ற திருமாலுக்கு திருமகளும் ஐக்கியம் என்பதால் அவரை வழிபடுவால் திருமகளின் அருள் கிடைக்கும். திருமாலின் மார்பில் இருந்து அடியார்களுக்கு அருளை வழங்க தூண்டுவதால் மகாலட்சுமியின் புருஷாகாரம் என்று பெயர் இருக்கிறது. அடுத்ததாக பசுவிற்கு 33 கோடி தேவர்களும் ஆசை செய்வதாக சொல்வார்கள். கோமாவாக போற்றப்படும் பசுவின் ஒவ்வொரு உடல் பாகத்திலும் ஒவ்வொரு தெய்வங்கள் குடியிருப்பதாக ஐதீகம். இதில் பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார்கள். காலையில் எழுந்ததும் பார்க்க ஏற்ற விஷயம்தான் பசுவின் பின்பக்கமும் ஒன்று. பசுவிற்கு அருகம்புல் கொடுப்பது 32 வகையான அறங்களில் ஒன்றாகும். அடுத்ததாக யானையின் மத்தகம் பிரணவம் போற்றப்படும் அமைப்பை உடையது. இங்கு திருமகள் வீற்றிருக்கிறது அருள் செய்கிறார்கள். அடுத்ததாக தாமரை மலர். மலர்கள் தெய்வீக தன்மை கொண்ட உயரமான மலர் தாமரையாகும். தாமரை செல்வத்தை கொடுக்கக்கூடியதாகும். அனைத்து தெய்வங்களும் பத்மபீடம் எனப்படும் தாமரையில் மீதுதான் அமர்ந்து காட்சி தருகின்றனர். ஆசனங்களில் பத்மாசனத்தில் அமர்வத சிறப்பானதாகும். இந்த தாமரை மலர்கள் மகாலட்சுமிக்கு உரியதாகும். தெய்வ வழிபாட்டின் மிக முக்கியமான ஒன்றுதான் விளக்கேற்றி வழிபடுவதாகும். இது மிக உயர்வான பலனை தரக்கூடியதாகும். எல்லா தெய்வங்களும் விளக்கில் இருந்தாலும் மகாலட்சுமியின் அம்சமாகவே விளக்கு என பார்க்கப்படுகிறது. மங்கள பொருளான சந்தனத்தில் மகாலட்சுமி வசிக்கிறார்கள். தெய்வங்களுக்குரிய அலங்காரங்கள் மிக சிறப்பானது சந்தன காப்பு அலங்காரமாகும். சுபகாரியங்கள் நடக்கும் இடங்கள் அனைத்திலும் சந்தனம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இவை மூன்றும் சேர்ந்த தாம்பூலம் என்பார்கள். மங்களத்தின் வடிவமாக கருதப்படும் தாம்பூலத்தில் மகாலட்சுமி தேவி வசிக்கிறார்கள். பசுவிடமிருந்து வெளியேற்றப்படும் கோஜலம், கோமயம், சாணம், பால், தயிர், நெய் இவை அனைத்தும் மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது. இவை அனைத்தின் கலவையை பஞ்சகவ்யம் என்பார்கள். பஞ்சவ்யத்தை பருகினால் நோய் வராது. இதை பரமஹௌதம் என்பார்கள். அடுத்ததாக பெண்கள் மகாலட்சுமியின் அம்சமாக கருதுவது நம் முன்னோர்களுடைய மரபு. பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் குடும்பத்தில் மகாலட்சுமி வசிப்பார்கள் என்பது ஐதீகமாகும். எந்த பெண்களையும் துன்புறுத்தக்கூடாது. உள்ளங்கையில் லட்சுமி வசிப்பதால் காலையில் எழுந்து முதல் முதல் கையை பார்க்க வேண்டும். இது லட்சுமி கடாட்சத்திற்கு முக்கியத்துவம்.
புனிதமான பசுவின் பாதம் பட்ட இடத்தில் பாவம் நெருங்காது. பசுவின் பாதம் பட்ட இடத்தில் செல்வம் கொளிக்கும் என்பது ஐதீகம். அதனால்தான் வீட்டில் கிரக பிரவேசம் செய்யும் போது முதலில் பசு மாட்டினை வீட்டிற்கு அழைத்து வருகிறார்கள். அடுத்ததாக சங்கு, அதன் ஒளியும் மங்களகரமானவை. நிதியின் ஒரு அளவை சங்கம் என்பார்கள். மகாலட்சுமி பாற்கடலில் தோன்றியவள் என்பதால் கடலில் இருந்து கிடைக்கும் சங்கு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. வில்வம் சிவபெருமானுக்கு உகந்ததாகும். ஆனால் பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் கோவிலில் தல விருட்சமாக இருப்பது வில்வ மரம்தான். திருநகரிக்கு வில்வராயணம் என்ற பெயரும் உண்டு. திருவகந்திபுரத்தில் மகாலட்சுமி வில்வத்தால் தான் அர்ச்சனை செய்யப்படும். வில்வ மரத்தடியில் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தேவி அவர்கள் வாசம் செய்கிறார்கள். நெல்லிக்காய் ஆயுள் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. நெல்லி மரம் திருமாலின் அருளை பெற்றதாகும். இதற்கு அரிபலம் என்று பெயர் இருக்கிறது. நெல்லிக்காய் இருக்கும் வீட்டில் மகாலட்சுமி இருப்பார்கள். துவாதசி என்று உணவில் நெல்லிக்காயை சேர்த்து சாப்பிட்டால்தான் ஏகாதசி விரதம் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அரிசி, பருப்பு, உப்பு, புளி, நெய், நல்லெண்ணெய் உள்ளிட்ட உணவுப் பொருட்களில் மகாலட்சுமி தேவி வசிப்பதாக ஐதீகமாகும். முக்கியமான இந்த மாதிரியான பொருட்களை வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, முக்கியமான சிறப்புக்குரிய நாட்களில் தானம் வழங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.